வணக்கம். பெருமாள் குமாரசாமி பேசுகிறேன். இங்கே உச்சநீதிமன்றம் பாட்டாளி மக்கள் கட்சி எதிர் மயிலேறும் பெருமாள் வழக்கில் வன்னியர் உட்பட எம்பிசி தொகுப்பில் அடங்கிய எந்த ஒரு ஜாதிக்கும் உள் இட ஒதுக்கீடு அளித்தது செல்லாது என்று தீர்ப்பளித்துள்ளது. அதாவது மருத்துவர் உட்பட 115 ஜாதிகளில் எந்த ஒரு எம்பிசி ஜாதிக்கும் உள் இட ஒதுக்கீடு அளிப்பது அரசமைப்பு சட்டப்படி செல்லாது என்று 87 பக்க தீர்ப்பில் உச்சநீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. இதற்கு பிறகும் தமிழ்நாட்டில் மருத்துவருக்கு தனி ஒதுக்கீடு, அதாவது உள் இட ஒதுக்கீடு அளிக்கப்படலாம் என்று எவராவது கூறினால் அவர்களிடம் இந்த 87 பக்க உச்சநீதிமன்ற தீர்ப்பை படிக்கச் சொல்லுங்கள். தீர்ப்பு 87 பக்க தீர்ப்பு இங்கே பகிரப்படுகிறது. தீர்ப்பை படித்து பார்த்த பிறகு எம்பிசி தொகுப்பில் மருத்துவர் உட்பட எந்த ஒரு எம்பிசி ஜாதிக்கும் உள் இட ஒதுக்கீடு அளிப்பது சாத்தியமில்லை என்பதை அவர்கள் நன்கு அறிந்து கொள்வர். நன்றி, வணக்கம்.